ஊசி புது ஊசி வச்சு போடுங்க பழைய ஊதி வச்சு போடுறியா புது ஊசியா அதுலேருந்து போட்டு எடுத்துகிட்டு இருக்கீங்களே இது பூரா உங்களுக்கு புது ஊசியா ஆ இப்படிதான் ஒரே ஊசி தான் எல்லாத்தையும் போட்டு ஆ இது வரணும் இது வருங்க இதே ஊசி வச்சு சின்ன பிள்ளைங்கள போட்டு விளையாங்கண்ணே என்ன நீங்கள் நீங்கள் என்ன ஊசி என்ன போடுறியா ஊசி ஒரு பத்து ரூபா தான் சேர்த்தன காசு வாங்குறீங்க ஆ ஒரே ஊசி வச்சு எல்லாத்தையும் போட்டுலேயா அண்ணா கேட்டதுக்கு ஊசி அப்படி போடல நீ என்ன ஒரே ஊசி ஊசி போட்டுருக்க புதுசு இருந்து கேட்கணும் என்ன அன்னைக்கு எனக்கு அப்படி தான் போட்டு சின்ன பிள்ளைங்க மட்டும் அந்த ஊசி தான் போடுறிய எங்க புதுசு போட்டிருக்க இது என்னது இந்த ஊசி என்ன ஊசி இதெல்லாம் இதெல்லாம் என்ன ஊசி இதெல்லாம் என்ன ஊசி இதெல்லாம் புது ஊசியா காசு வாங்குறியல்ல இல்ல காசு வாங்குறீ இல்ல சிறந்து சேர்த்தன காசு வாங்குறீ இது என்ன ஒரே ஆளுக்கு போடுறதா இது போடல இது அப்பற என்ன ஊசி இதல தான் எடுத்து போட்டாங்க இதல தான் எடுத்து போட்டாங்க சாம்பார கி இல்ல நீ சுத்து சேக்கருக்கு நம்ம ஜாவணுமா சொல்றேன் பா சொல்றேன் பா சொல்றேன் நீங்க சொன்னா தான் நடக்குதா நீங்க சொன்னா தான் நடக்குதா யாரும் சொல்றாங்க यार நீங்க நீங்க எனக்கே எல்லாம் தெரிஞ்சு போச்சு சரியா நீங்க தான் அந்த ஊசி வச்சு போட்டு சிரிஞ்சு கூட மாத்தறன்னு சொல்லி சொல்றாங்க சத்தியமா சொல்ல சத்தியமா நீ சொல்றங்களே எல்லாம் இருக்குது சரியா அது எப்படி உங்களுக்கு தெரியாம நடக்குமா

இது சுடு தண்ணியா இது சுடு தண்ணியா சுடு தண்ணியா தான் பரவாயில்ல பச்சை தண்ணியில் போட்டு வச்சிருக்கேன் குழந்தைகளுக்கு போக கூட அதுதான் போடுறியா தள்ளனிய ஊசி காசு வாங்குறீ இல்ல காசு வாங்குறீ இல்ல காசு வாங்குறீ இல்ல நீங்க நல்லா சொன்னீங்க இப்ப வீடியோ எடுக்கிறக்காக இப்படி பேசக்கூடாது சரியா எனக்கு எல்லாமே இருக்கு நீங்க சிரஞ்சி முதல்ல மாத்தா போட சொல்லிங்கிறது சொல்லிருக்காளு சரியா அன்னைக்கு போன்ல பேசணும் நான் தான் பேசினேன் என்னமா நாங்க அப்படிலாம் போர்ல நீங்க சொன்னியா இது என்ன தப்ப Madame Jolí, maram,

உணுவாதிங்க வீடியோக்காக போய் சொல்லாதீங்க என்கிட்ட ஏற்கனவே ஆள் சொல்லியிருக்கு நீங்க சிரிஞ்சு அதெல்லாம் முடியாது நீங்கள் நீடல கூட மாற்றாம அப்படியே போடுதான் சொல்றீங்க பச்சை பிள்ளைக்கு கூட அதுதான் போட சொல்றீங்க இல்லை நான் போடுறேன் நான் போடுறேன் இல்லைன்னா வேண்டாம் நான் போடுறேன் நீங்க சுத்தி சிறப்பு ஊரடங்கு போனால் ஒரே ஊசி போடுங்களா நாங்கள் சாப்பிடறதா அது அப்படி என்னது அப்படி என்னது நாங்க சாகுறதாப்ப சண்டை வரக்காக வந்தா அப்படி நீங்க என்ன வேலை பார்த்திருக்க சண்டை வரக்காக வந்தமா அப்படி நீங்க என்ன வேலை பார்த்திருக்க நீங்க முன்ன சரியா வேலை பார்த்தீங்களா எல்லா ஊர்ல ஆஸ்பத்திரி யா எடுக்கிறது நீங்க இந்த வேலை பார்த்தீங்க எடுக்கணுமா அப்ப நீங்க இந்த வேலை பார்த்து எடுத்து நீங்க இந்த வேலை பார்த்து நாங்க எடுக்கணும் எடுக்கறதோ ஒத்திக்கிட்டு போணுமா நாங்க ஆ யா எடுக்கிறது யா எடுக்கிறது இங்க யா எடுக்கிறது சரி பண்றோம் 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 இல்லை பண்ணுறோம் அவங்க பண்றது நல்லா பண்றோம்